ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமளிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இனித்த வாழ்வு அருள் எனல் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் வளர்த்தவா நாத வளர்த்தவா ஜோதி மலையவா மனமுதல் கடந்த புலத்தவா எனது புலத்தவா தவிர்த்து பூரண ஞான நோக்களித்த நலத்தவா வரையவா நலத்தவா மறைகள் நாடியும் காண்பதற்கரிதாம் பலத்தவா திரு அம்பலத்தவா எல்லாம் படைத்தவா படைத்த வாழ்வருளே என இப்பாடலை பதிவு செய்கிறார். படைத்தவா படைத்த வாழ்வருளே எல்லாம் படைத்தவா. உரைநட பகுதி முன்னூற்றி ஐம்பத்தி எண்ணு, தெய்வ நிலைய பதிப்பு எட்டு, சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் ஆகாசம் அனாதி, ஆகாசத்திற்கு காரணமான பரமாகாச சுரூபராகிய கடவுள் அனாதி, அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி, அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளிடத்தில் அருள் சக்தி அனாதி ஆகியிருக்கின்றது. அருள் என்பது பேரறிவு, பெரும் ஜோதி. சக்தி என்பது பேராற்றல். அறிவும் ஆற்றலும் கூடி எல்லாவற்றையும் படைக்கிறது. இது தனி சிவம், தனி சக்தி. ஆகாயத்தில் அணுக்கள் நீக்கமர நிரம்பி இருக்கின்றன. இதுபோல் கடவுள் சமூகத்தில் ஆன்ம ஆகாசத்தில் பேரறிவு அணுக்கள் சந்தானமயமாய், அதாவது பரம்பரையாய் நிரம்பி இருக்கின்றன. அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்று பெயர். இந்த ஆன்மா எவ்வாறு பிறப்பெடுப்பது, இந்த ஆன்மா எவ்வாறு பிறப்பெடுக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். உலகம் ஆன்மனு அனாதி, அதுபோல் அறம் அனாதி. ஆன்மனு உலகில் ஜீவிக்க வருகையில் ஆன்ம ஒளி இந்த ஜீவனில் சதாகாசமாகிய தலையில் இருக்க, அந்த ஒளி இயக்க இந்த ஜீவன் புறக்காற்றை எடுத்து ஜீவிப்பதால் பரமாத்மா உள்ளிருந்து ஜீவாத்மா ஆனது. ஜீவாத்மா பரமாத்மாவாகிய ஆன்ம ஒளியுடன் கலக்கணும். இதற்கு இதை கலக்க உயிர்கருணை பலகாலம் செய்து ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் பரமாத்மாவுடன் கூடினால் இனித்த வாழ்வு. திரு அம்பலத்தவர் பேரம்பலம் இறைவர் சிற்றம்பலமாகிய புருவமத்தி உள் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாய் உள்ளார். திரு என்றும் ஆன்மா அழியாது. ஜீவகாரன் ஜீவனாகிய காற்றின் இயக்கமும் உடலும் அழியும். வளர்த்தவா நாத வளர்த்தவா வளர்த்தவா பேர அறிவானவா நாத வளர்த்தவா. நாதம் என்பது காற்றின் இயக்கம். காற்றின் இயக்கம் என்பது சப்தம். சப்தம் என்பது ஒளி இயக்கம். அதாவது எண்ணம், நினைப்பு, செயல், மனம். மனத்தால் உயிர்கருணை தினசரி பலகாலம் செய்து ஆற்றல் கூட, இந்த ஆற்றல் அறிவு, இந்த ஆற்றல் கூட கூட நமது ஆன்ம அறிவு கூடும். இந்த ஆற்றலும் ஆன்ம அறிவும் கூடினால் ஜோதி மலையவா அறிவு பேரறிவு ஆகி இப்பொழுது என் அறிவு அண்டாண்டம் கடந்து செல்கின்றது என்பார் நம் ஐயா. மனமுதல் கடந்த புலத்தவா. அகவல் வரி நூற்றி பதினெட்டு, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி நாலு வரிகளில் தெளிவுபடுத்தி புலம் அறிவினில் கூட உயிர்கருணை பலகாலம் செய்து செய்து உரைமனம் கடக்க வேண்டும். எனது புலத்து அவா தவிர்த்து பூரண நோய்க்களித்த நலத்தவா. எனது உள்ளத்தில் ஆசையில் யாவும் அகற்றி முழுமையான பேரறிவு உயிர்கருணை மூலம்தான் பெற வேண்டும். இதனை உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து உயிரெலாம் பொதுவில் உளம்பட நோக்கி எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி கருணையும் சிவமும் பொருள் என நோக்கி ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூலம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ நன்மை புரிந்த நலத்தவா வரையவா நலத்தவா மறைகள் நாடியும் காண்பரிதாம் பலத்தவா. இறைவனை அளக்க முடியுமா? அவர் பேரறிவானவர். மறைகள் மனதை வென்று அவரை பார்க்க வேண்டும். அவர் அறிவு வடிவாக அருளே வடிவாக உள்ளார். அப்ப அருள் எனும் உயிர்கருணை செய்துதான் ஆற்றல் பெற்று ஆன்ம அறிவுடன் கூடி ஆன்ம அறிவுடன் இறைவனுடைய அருள் ஒளி கூடினால்தான் அவரை பார்க்க பார்க்க முடியும். அப்படி பெரும் பயனுடைய இறைவனை காண இயலும். பெருமான் இறைவன் கூறியபடி செயல்பட்டார், கண்டார், கனிந்தார், கலந்தார். இதனை பத்து பாடலில் உறுதி செய்கிறார். நாமும் பாடுபட்டால் அந்த பேரின்ப வாழ்வு உண்டு. அதாவது மனம் வென்று உயிர்களிடம் தயவு, ஜீவநியாயம் நாலு கடைபிடித்து பிறகு கடவுளுக்கு அடிமையாகி புத்திரனாகி நண்பனாகி தானே கடவுள் நிலைந்த எம்மயமாக சத்துவகுண பயிற்சி பெற்று நிற்குணத்தில் நின்று ஆறு அந்தம் கடந்து ஆண்டவரிட அன்பும் உயிர்களால் தயவும் கொண்டு நாம் தினசரி பாடுபட பாடுபட நமக்கு எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.